வணக்கம் அன்பு உறவுகளே. கடந்த சில நாட்களாக எந்த சோஷியல் மீடியாவை பார்த்தாலும் டாக்டர் அர்ச்சுனா அர்ச்சுனா அர்ச்சுனா. சரி, அவன் லூசன், அவன் அரை லூசன், முழு லூசன், இப்படி பல வீடியோக்கள், 100க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் பதிவாகியுள்ளன. சரி, அவன் வருவதற்கு முதல் லண்டனிலிருந்தோ பிரான்ஸோ ஜெர்மனிலிருந்தோ அந்த டிக்டாக்கில் அல்லது ஃபேஸ்புக்கில் சவால் விட்டவர்களை பற்றி பெரிதாக யாரும் பேசவில்லை. அப்படி பேசியவர்கள், சவால் விட்டவர்கள், அவன் இங்கு வந்து சுவிஸில் நின்று எல்லா தமிழ் மக்களையும் அல்ல தமிழ் பெண்களையும் அவன் பேசியதை வடிவாக கேட்டால், நீங்கள் டிக்டாக்கில் பதிவிட்டிருந்தீர்கள் ஐரோப்பாவுக்கு வா பாப்பம் என்று. நான் இப்போ ஐரோப்பாவில் நிற்கிறேன், உங்களால் என்ன செய்ய முடியும்? இங்கு டிக்டாக்கில் போட்டவர்கள், ஃபேஸ்புக்கில் போட்டவர்கள் எதுவுமே செய்ய முடியவில்லை. அவன் அரசாங்கத்தால் தெரிவு செய்யப்பட்டு இங்கு அனுப்பப்பட்டவன், அது அவனுக்கும் தெரியும். அவன் இங்கு வந்து இறங்கியதும் ஐரோப்பிய அரசாங்கம் அவனுக்கு சகல பாதுகாப்பையும் வழங்கும். அவன் ஒரு வீடியோ போட்டிருந்தான், நான் இப்போ சூரிச்சில் நிற்கிறேன் லைஃபாக. அதற்கு பிறகும் ஒரு வீடியோ டிக்டாக்கில் பதிவு செய்கிறார்கள், நீ எங்கே நிற்கிறாய் என்று சொல்லு, வாரம் வாரம். அதை விட அவன் சொல்லியிருக்கிறான், பண்டிகை மாதிரி வராதேங்கோ, ஒத்தைக்கு ஒத்த வேறுங்கோண்டு. அதன் பின்பு ஒரு வீடியோ போட்டிருக்கிறான், நான் ஃப்ராங்க்போர்ட்டில் நிற்கிறேன், சாப்பாடு தேடி கொண்டிருக்கிறேன் லைஃபா. உங்களால் என்ன முடிந்தது? இதற்காக இப்படியான பதிவுகளை பதிவிடுகிறீர்கள். நீங்கள் சவால் விட வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. சவால் விட்டால் அதால் வரும் விளைவுகளையும் இப்படியான பேச்சுக்களுக்கும் இடம் கொடுக்காமல் அவனை பிடித்திருக்க வேண்டும். சரி, அது மட்டுமில்லாமல் இன்றைய தினம் இன்னொருவர் வீடியோ போட்டிருக்கிறார். அரிச்சுனா, நான் சொல்கிறத கேளு, இதோட நீ நிப்பாட்டுன்ற கதையை, இல்லாட்டி என்ன வேறு விதமாக தான் பார்ப்ப, வேறு நடவடிக்கை எடுக்க வேண்டி வேறு. உன்னால் என்னடா எடுக்க முடியும் அவனுக்கு? ஏன் சும்மா டிக்டாக்கிலும் ஃபேஸ்புக்கிலும் தேவை இல்லாமல் பதிவுகளை பதிவிடுகிறீர்கள்? அதை விட மேற் டெலிஃபோனுகள் அவனுக்கே தெரியும் நான் இங்கு எங்கு நிற்கிறேன், என்னை சுற்றி யார் நிற்கிறார். அவனை ஏர்போர்ட்டிலிருந்து கூட்டி வந்தவர்களே தமிழர்கள் தான். அவனை பாதுகாப்பாக வைத்திருந்தவர்களும் தமிழர்கள் தான். அந்த லூசனுக்கு போட் போட்டு பாராளுமன்றத்தில் ஒரு பதவியை கொடுத்ததும் தமிழர்கள் தான். அவனுக்கு அரசாங்க உதவி இருக்கிறது. இங்கு டிக்டாக் போட்டவர்களுக்கு அடியாக்கள் உதவியும் இல்லை, அரசாங்க உதவியும் இல்லை, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கவும் உதவி முடியவில்லை. ஏனென்றால் அந்த பதிவு ஐரோப்பாவிலிருந்து பதிவிடப்பட்டுள்ளது. ஐரோப்பாவில் பேச்சு சுதந்திரம். சண்டித்தனம் காட்டியும் முடியவில்லை அவர்களாலோ. எங்கே இருக்கும் டிக்டாக் யூடியூப்பில் உள்ளவர்கள் ஒன்றை மட்டும் செய்ய முடியும், மீண்டும் மீண்டும் சவால் விடும் பதிவுகளை பதிவிடவே. அதைவிட இன்று இன்னொருவர் பதிவிட்டிருக்கிறார், நீ இலங்கைக்கு போ, நான் அங்கே பார்த்து கொள்கிறேன். மக்களே, உங்களின் கருத்து என்ன?